இந்த ஊருக்கு யாரு ஒன்றிய சேர்மன் யாருன்னா இந்த அம்மா மகளிர். அதுவும் எங்க தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்ல, எஸ்சி தானே, எஸ்சி தானே, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒரு மகளிர்.
பழைய தகரப்பெட்டியை தூக்கி கொண்டு சென்னைக்கு வந்தவர் அல்ல தலைவரை பத்தி. அப்ப அந்த மாதிரி சொன்னாங்க. ஓ சும்மா உக்காரியா, ஓ சும்மா உக்காரியா.
வர வர டவுனாக தான் சார் இருக்கு.
சார், இந்த மாதிரி டைம்ல தான் சார் எங்களால் பேச முடியும்.
கேட்க முடியும். நீங்கள் கட்டி தர மாட்டீங்களா சார்?
எங்களை தடுக்காதீங்க சார், தயவு செஞ்சு.
தடுக்காதீங்க, யாரும் தடுக்காதீங்க சார்.
இளைஞர்களோட கோரிக்கை அதுதான் சார்.
சார், நீங்கள் 4 முறை அடிக்கிறீங்க சார், மினிஸ்டராக அடிக்கிறீங்க. எந்த விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் டெவலப் ஆகல சார்.
ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்க்க முடியல சார் மரக்காணத்துல.
பணம் சொல்லுங்க சார்.
சார், ஓட்டு போடுறது தான் பண்ணணும்.
ஒரு காலத்துல தாழ்த்தப்பட்டவர்கள் ஒரு கோயில் இருக்கிற ரோட்ல நடக்கவே முடியாது, பெரிய ஜாதிக்காரர்கள் ரோட்ல நடக்கவே முடியாது. இன்னைக்கு எங்கடா அந்த மாதிரி நிலைமை உண்டா? இதெல்லாம் எப்படி மாறிச்சு? யாரால் மாறிச்சு? தந்தை பெரியார் போட்ட பிச்சையினால் மாறியது என்பதை மறுக்க முடியுமா? தந்தை பெரியார் போட்ட பிச்சையினால் மாறியது என்பதை மறுக்க முடியுமா?
குறையாக்குதா? அது கொஞ்சம் வாய் மூடு நீர், அது கொஞ்சம் வாய் மூடு நீர். உங்க வீட்டுக்காரர் வந்துக்கிறாரா? போயிட்டாரா? பாவம். நல்ல வழியாதான் நீ இப்படி அனுப்பிச்சுட்டு இருப்ப, நல்ல வழியாதான் நீ இப்படி அனுப்பிச்சுட்டு இருப்ப.
வாய் தரங்க. 4000 ரூபாய் வாங்கினீங்களா? இப்ப பஸ்ல எப்படி போறீங்க? இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும், இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓசி பஸ்ல போறீங்க, ஓசி பஸ்ல போறீங்க.
வருதா எல்லாருக்கும்? இல்லையா? என்னது? எங்க யாரு சேர்மன்? யாரு ஒன்றிய கமிஷனர்? உட்காருங்க உட்காருங்க, சொல்றேன். இது சும்மா இருக்கணும். கேட்கறமுல்ல வந்து இந்த அறிகுறிகளை எனக்கு அப்படியே ஓட்டு கிழிகிழி கிழிச்சிட்டீங்க, நீங்க வந்து கேட்கறீங்க. இந்த அறிகுறிகளை எனக்கு அப்படியே ஓட்டு கிழிகிழி கிழிச்சிட்டீங்க, நீங்க வந்து கேட்கறீங்க. 1000 ரூபாய் கொடுக்குறாங்கல்ல, அது என்ன வேற இருக்கும்? அது விட்டு சொல்லட்டும். அது எங்கன்னா வந்து ஓட்டே போடாதான் இருக்கும், எங்கன்னா வந்து ஓட்டே போடாதான் இருக்கும். விடு, அதெல்லாம் விடு, கொஞ்சம் பாரு. பின்ன பின்ன சொல்றியா? இப்ப ஒரு எவ்வளவு மகிழ்ச்சியான செய்தி 1000 ரூபாய் வர்றது. முன்னாடி போட்டது, முன்னாடி போட்டது, முன்னாடி.
அனைவருக்கும் வணக்கம் ஐயா. இந்த ஊர்ல நான் ஒன்றிய கவுன்சிலர் பதவிக்கு போட்டியிட்டு வெற்றி பெற்றேன்.
நீ நௌரி அங்கேயே அது சொல்லட்டும்.
ஆனா எனக்கும் இந்த ஊராட்சி நிர்வாகத்திற்கும் சம்பந்தம் உண்டா உண்டு இல்லையா? அது
நீ வை, இதெல்லாம் அப்புறம் பேச வேண்டிய விஷயம்.
அது ஏன் சார்
வைமா, நீ வை, இதெல்லாம் அப்புறம் பேச வேண்டிய விஷயம்.
அது ஏன் சார்
வைமா, வீடியோ ஓட்ட சொல்லு, மற்றவங்ககிட்ட சொல்லு, உட்கார்.
வீடு அங்கேயும் தான் சொல்றாங்க, நீங்க ஏடிஎம்கே உனக்கு எந்த நிதி கொடுக்க முடியாது.
ஓ அப்படியா நீ, அதால் தான் பேசுகிற பொழுது உட்கார். ஓ அப்படியா நீ, அதால் தான் பேசுகிற பொழுது உட்கார்.
வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்த வழக்கில் பொன்முடிக்கும் அவரது மனைவிக்கும் தலா 50 லட்சம் ரூபாய் அபராதம் என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. 3 ஆண்டுகள் சிறை தண்டனை என்பதை தற்போது நீதிபதி ஜெயச்சந்திரன் தண்டனை விவரங்களாக அறிவித்து வருகிறார்.
நடக்கும், நடக்கட்டுமே. இருட்டில் நீதி மறையட்டும் பாட வேண்டியது.